உங்ககிட்ட கடன் வாங்கி 2 டியூ கட்டல அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரிலாமாப்பா பண்ணுவீங்க? இருந்தாலும் ரொம்ப மோசம்ப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் tiruppur மாவட்டத்துல ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. tiruppur மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் சோமசுந்தர் அப்படின்றவர். இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா 2017ல Home Loan வந்து DHFL நிறுவனத்துக்கிட்ட இருந்து வாங்கியிருக்காரு. இவர் எவ்வளவு லோன் வாங்கியிருக்காரு அப்படின்னா 22,80,000 ரூபாய 30 வருஷத்துக்கு கட்டுற மாதிரி லோன் வந்து வாங்கியிருக்காருங்க. இவருக்கான இஎம்ஐ பணம் எவ்வளோ அப்படின்னா 16,400 ரூபா மாசம் மாசம் கரெக்டா கட்டணும் அப்படின்னு இவங்க கிட்ட வந்து சொல்றாங்க. இதை வந்து கேட்டுட்டு இவரும் மாசம் மாசம் கரெக்டா கட்டிக்கிட்டே வந்திருக்காரு. ஆனா 2022ல என்ன ஆயிருது அப்படின்னா DHFL நிறுவனம் வந்து PCHFL கிட்ட வந்து போயிருது. அதுக்கப்புறம் இவங்களோட லோனை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி நீங்க மாசம் மாசம் 16,000 ரூபாய் இல்ல 19,750 ரூபாய் கட்டணும் அப்படின்னு இது மாதிரி லோனை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. இதுல வந்து இந்த வருஷத்தோட டியூ ஜனவரி மாசம் இவர் வந்து கட்டாம விட்டுறாரு. அதுக்கப்புறம் மே மாசமும் கட்டாம விட்டுறாரு. அதுக்கப்புறம் டியூஸ் எல்லாத்தையுமே வந்து கட்டியிருக்காரு. இவர் 2 மாசம் டியூ கட்டலன்னோடனே இந்த நிறுவனத்தை சேர்ந்த ஊழியர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா டைரக்டா இந்த மாசம் 8ஆம் தேதி இவரோட வீட்டுக்கு போய் அங்க உள்ள பெண்களை போட்டு மிரட்டிருக்காங்க. இதை பாருங்க, கடனை வாங்கியிருக்கீங்க, கடனை கரெக்டா கட்டணும், இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி மிரட்டிருக்காங்க. இந்த மாதிரி மிரட்டினதோட மட்டும் இல்லாம அவங்களோட வீட்டுக்கு வெளியே சுவர்ல என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா PCHFL கடனில் இந்த வீடு உள்ளது அப்படின்னு பெருசா பெயிண்ட்ல வந்து எழுதியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஷாக்கிங்கா வந்திருக்கு. இப்ப இதை பத்தி சோமசுந்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவங்க வந்து நான் கடன் சரியா கட்டல, 2 டியூ கட்டல அப்படின்னு எனக்கு ஃபர்ஸ்ட் நோட்டீஸ் விடல, எந்த விதமான வார்னிங்கும் கொடுக்கல. எந்த வார்னிங்கும் கொடுக்காம டைரக்டா எங்க வீட்டுக்கு போய் எங்க வீட்டுல உள்ள பொண்ணுங்களை வந்து மிரட்டிருக்காங்க. மிரட்டினது சாதாரணமா மிரட்டல, என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் இது மாதிரி 60 பேரை வீடு காலி பண்ண வச்சிருக்கேன் பாருங்க, உன்னைய வந்து நான் 60 நாள்ல நான் வந்து நடுத்தருக்கு கொண்டு வரேனா இல்லையான்னு பாருங்கன்னு இது மாதிரி மிரட்டிருக்காங்க. கலெக்ஷன் ஏஜென்சிஸ் வந்து எவ்வளவு தூரம் மோசமா செயல்படுறாங்க பாருங்கன்னு இது மாதிரி சோமசுந்தர் ரொம்பவே நொந்து பேசியிருக்காருங்க. இதுல இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, இவர் 30 வருஷத்துக்கு தான் கடனை வந்து வாங்கினாரு. ஆனா திடுதுப்புன்னு நீங்க 82 வருஷம் இந்த கடனை வந்து கட்டணும்னு அவருக்கு பெரிய அதிர்ச்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் போய் அவர் செக் பண்ணி எல்லா விஷயம் பேசினதுக்கு அப்புறம் தான் வந்து தெரியுது, 82 வருஷம் இல்ல 40 வருஷம் நீங்க இந்த கடனை கட்டினா போதுன்னு கொஞ்சம் வந்து லோனை ரீகன்ஸ்ட்ரக்ட் வந்து பண்றாங்க. ஆனா இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு எவ்வளவு பயமா இருக்குன்னு பாருங்க. நம்ம பாட்டுக்கு செவனேன்னு இருப்போம், Home Loan வேணுமா, அந்த லோன் வேணுமா, இந்த லோன் வேணுமான்னு நம்மளை அவங்களா கூப்பிட்டு கேட்க வேண்டியது. சரி நம்மளும் அவங்க லோன் தராங்களே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினா ஒரு டியூ 2 டியூ கட்டல அப்படின்னா ஏன்டா நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வைக்கிற அளவுக்கு நம்மளை போட்டு அசிங்கப்படுத்த வேண்டியது. இது மாதிரி தாங்க பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஆர்பிஐ அவங்களோட ரூல்ஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களோட டியூஸை கரெக்டா கட்டலனா கூட நீங்க டைரக்டா போய் அவங்கள ஹராஸ் பண்ணக்கூடாது. நீங்க காலையில 8 மணில இருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும் தான் அவங்களுக்கு கால் பண்ணி இந்த லோன் சம்பந்தமா பேசணும்னு எக்கச்சக்கமான ரூல்ஸை வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஆனா என்னதான் ரூல்ஸ் கொண்டு வந்தாலும் நாங்க இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டோம்னு சொல்லி சில நிதி நிறுவனங்கள் இந்த மாதிரி மோசமா வந்து செயல்படுறாங்க. இந்த மாதிரி யாராவது மோசமா செயல்படுற பட்சத்துல அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து நாங்க கரெக்டா கட்டிடுவோம், திரும்ப திரும்ப எங்களை தொந்தரவு பண்ணீங்க அப்படின்னா உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து பாருங்க. நீங்க இந்த மாதிரி பிரச்சனைகள்ல சிக்காம வந்து தப்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.